Welcome guys, நான் உங்கள் HARD WORK TNPSC லேருந்து நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா Group4 syllabus wise வந்து டெய்லியும் நம்ம ஒரு டாபிக்ஸ் வந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் அறிதலில் வினை எச்சம் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். வேர்ச்சொல் அறிதலில் வினை முற்று வந்து பார்த்தோம். ஒரு செல் முற்று பெற்று முடிஞ்சிருந்தது அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை முற்று அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். வினை எச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்கட் ஊ ஈல முடிஞ்சால் வினை எச்சம் சொல்லி படிச்சிருப்பீங்க. சரி, அது மட்டும் இருந்தால் நம்மளால் போட முடியாது. வினை எச்சம் அப்படின்னா அதில் இருக்க ஸ்கூல் புக்கில் என்ன டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. வினை எச்சம்னா தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் இருக்குது. சரிங்களா? அதுக்கப்புறம் முற்றெச்சம் வந்து இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், புக் பேக் பார்க்கணும். அதுக்கப்புறம் நிறைய ப்ரீவியஸ் கொஷின் பார்க்கணும். இந்த மாதிரி பார்த்தா தான் முன்ன இலக்கணத்தில் 30 கேள்விகள் டோட்டலாகவே 30 கேள்விகள் தான் கேட்பாங்க. ஆனால் இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம ஒவ்வொரு டாப்பிக்குமே அவங்க கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க நமக்கு தெரியாது. கூற்று காரணத்தில் நமக்கு கண்டிப்பாக டெஸ்ட் வைப்பாங்க. அப்போ இலக்கணம் வந்து வினையெச்சமா ஊ ஈ சவுண்ட் வந்தால் வினையெச்சம், அது மட்டும் படித்தா பத்தாது, அதில் என்ன டைப் இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து படிக்கணும். சரி, ஓகேங்களா? சரி, ஓகே, இப்போ நம்ம டைப்பு போயிடலாம். பாருங்கள், வேர்ச்சொல்லேருந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை எச்சம் தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, இப்போ வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊ ஈல முடிஞ்சால் வினையெச்சம் படிச்சிருப்பீங்க. பேசிக்காக இது எல்லாமே தெரிஞ்சுதான். அருள முடிஞ்சால் வினையால் நனையும் பெயர்னு சொல்லி படிச்சிருப்பீங்க. ஆள முடிஞ்சா அப்படின்னா அது பெயரச்சம் சொல்லி படிச்சிருப்பீங்க. சரி, ஓகே, இதெல்லாமே இருக்கட்டும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா வினையெச்சம், வினையெச்சத்தோட டைப்ஸ், அதுக்கப்புறம் முற்றெச்சம்னா என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் புக் பேக் வந்து பார்க்கலாம். சரிங்களா? சரி, ஓகேப்பா. இப்போ வினையெச்சம்னா என்ன அப்படின்னா ஒரு எச்சம், ஏதாவது ஒரு எச்சம் இருக்குது அப்படின்னா வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையெச்சம். ஒரு எச்சம் ஏதாவது ஒரு வினையை கொண்டு முடிஞ்சிச்சு அப்படின்னா அது வினையெச்சம் சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? வினையெச்சம்னா நம்மளுக்கு என்ன ஆகணும், ஊ ஈல வந்து முடியணும். அப்படி முடியுதான்னு பார்க்கணும். அதுவும் இல்லாமல் ஒரு என்ன கொண்டு ஒரு வினை கொண்டும் வந்து முடியணும். அப்படின்னா நம்ம என்ன சொன்னோம், வினையெச்சம் சொல்லி சொன்னோம். படித்து முடித்தான், படித்து அப்போ ஊ சவுண்டில் முடியுது, அப்போ முடித்தான் அப்படின்னு பார்க்கணும். அப்போ அவன் படித்து முடிச்சிட்டான். அப்போ ஒரு என்னது ஒரு வினையை கொண்டு முடியுது, அதாவது அந்த செயலை செஞ்சு முடிச்சிட்டாங்க. வினையை நம்ம என்னன்னு பார்த்தோம், செயல்னு சொல்லி பார்த்தோம். அப்போ அவன் வந்து செயலை செஞ்சு முடிச்சிட்டான். அப்போ படித்து முடித்தான். அடுத்தது படித்து வியந்தான். சரிங்களா? படித்து அந்த செயல் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. படித்து, இது ஊ சவுண்டில். வினையெச்சம்னாலே ஊ சவுண்டில் வருதான்னு பார்க்கணும். அந்த செயல் முற்று பெற்று முடியணும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? வினையெச்சத்தில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று என்ன அப்படின்னா தெரிநிலை வினையெச்சம், இன்னொன்று என்ன அப்படின்னா குறிப்பு வினையெச்சம். நான் ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் பண்ணியே சொல்கிறேன், ரொம்பவே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? தெரிநிலை வினையெச்சம்னா என்ன, குறிப்பு வினையெச்சம்னா என்ன அப்படின்னு பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதுக்கு நான் கீழே சொன்னேன்னா அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக புரியும். எழுதி வந்தான், இதுக்கு எக்ஸாம்பிள். தெரிநிலை வினையெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செயலையும் காலத்தையும் வந்து வெளிப்படையாக காட்டும். சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி கொடுத்துட்டாங்க, எழுதி வந்தான் அப்படின்ட்டு இருக்கு. சரிங்களா? எழுதி வந்தான் தெரிநிலை வினையெச்சமா குறிப்பு வினையெச்சமான்னு கேட்குறாங்க. இப்போ எழுதி வந்தான், ஃபர்ஸ்ட் நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா எழுதி, அப்போ ஈல முடிஞ்சிருக்கு. சரி, ஓகே, அப்போ இது வினையெச்சம்னு கண்டுபிடிச்சாச்சு. ஃபர்ஸ்ட் வினையெச்சம்னு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது இது தெரிநிலை வினையெச்சமா குறிப்பு வினையெச்சமா எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, இப்போ தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல் காலத்தை வெளிப்படையாக காட்டும். சரிங்களா? எழுதுதுன்றது என்னது, ஒரு செயல். சரிங்களா? எழுதி வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து காலத்தை வந்து வெளிப்படையாக காட்டுது. நிகழ்காலமா இறந்த காலமா என்ன காலம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி வந்துட்டான், அப்போ இறந்த காலம். எழுதி முடிச்சுட்டு வந்துட்டான், அப்போ இறந்த காலத்தை வந்து காட்டுது. ஒரு செயலியும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம்? தெரிநிலை வினைமுற்று. ஃபர்ஸ்ட் நான் என்ன பார்க்க சொல்லியிருக்கேன்? எழுதி வந்தான். எழுதி வந்தான்ல ஃபர்ஸ்ட் இது வினையச்சமான்னு கண்டுபிடிக்கணும். ஓகே, இது வினையச்சம் கண்டுபிடிச்சாச்சு. வினையச்சத்துல நமக்கு ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று தெரிநிலை வினையச்சம், இன்னொன்று குறிப்பு வினையச்சம். தெரிநிலை வினையச்சம்னா என்ன பண்ணணும்? காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டுதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்போ எழுதி வந்தான் அப்படின்னு சொல்லுது. அப்போ எழுதுதல்ன்றது செயலு, வந்தான் அப்போ எழுதி வந்துட்டான், அப்போ இறந்த காலத்தை வந்து காட்டுது. அப்போ செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக காட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்தது குறிப்பு வினையெச்சம் பாருங்க. குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது, ஒரு ஏதாவது ஒரு பண்பை மட்டும் அது வந்து குறிப்பாக வந்து உணர்த்தி காட்டும். அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறிப்பு வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க, மெல்ல வந்தான், அவன் வந்து ஸ்லோவாக தான் வரான், அவனோட பண்பு ஸ்லோவாக தான் படிப்பான், சரிங்களா? பொறுமையாக தான் போய் கடைக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வருவான். அந்த மாதிரி அவங்க பண்பு ஏதாவது அவன் ஸ்லோவாக இருக்கான் அப்படின்னு சொல்லி அவனோட பண்பை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது வந்து நம்ம என்ன சொல்லுவோம்? வினையெச்சம். மெல்ல, ஓகேங்களா? மெல்ல வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பண்பை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா அவனோட ஏதாவது ஒரு பண்பை வந்து குறிச்சிச்சு அப்படின்னா அது நம்ம என்ன சொல்லுவோம்? குறிப்பு வினையெச்சம். காலத்தை காட்டாது, பொறுமையாக வரான் அப்படின்னு சொல்லி பொறுமையாக வரான். அது ஏதாவது பொறுமையாக வந்தானா அவனை எந்த காலத்துலயாவது நீங்கள் சேர்க்க முடியுமா? நிகழ்காலத்தில் இறந்த காலத்தில் ஏதாவது சேர்க்க முடியுமா? சேர்க்க முடியாது. அப்போ காலத்தை காட்டாது, அவனோட பண்பை மட்டும் குறிப்பாக உணர்த்தி காட்டுச்சு அப்படின்னா அதை நம்ம என்ன சொல்லுவோம்? குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? வினையெச்சம் அப்படின்னு பார்த்தோம். வினையெச்சம்னா ஈ ஊழ முடியணும். அதுக்கப்புறம் என்ன பார்த்தோம்? தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் வந்து பார்த்தோம். ஓகேவா? அடுத்தது முற்றெச்சம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். முற்றெச்சம்னா என்னன்னா ரெண்டு சென்டென்ஸ் வந்து படித்தனன் மகிழ்ந்தனன் இந்த மாதிரி ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ரெண்டு சென்டென்ஸ் என்னன்னா படித்தனன் மகிழ்ந்தனன் சொல்லி இந்த மாதிரி வரும். என்ன இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா படித்தனன்றது ஒரு சொல்லு, அது என்ன பண்ணுது அப்படின்னா மகிழ்ந்தான்னு சொல்லிட்டு இன்னொரு வினை, மகிழ்ந்தான்னா அது ஒரு வினை பொருளை வந்து தருது, ஒரு செயல் வந்து முடிஞ்சிருக்கு. படித்தனல் அவள் படிச்சிட்டு இருக்கா, அதுக்கப்புறம் படிச்சுட்டு அவள் மகிழ்ந்துட்டா அப்படின்னு சொல்லி ஒரு எச்ச சொல் வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முற்றெச்சம். முற்றெச்சம் அப்படின்னு பார்த்தோன்னே எப்படி கண்டுபிடிக்கணும்னா ரெண்டு சென்டென்ஸ் படித்தனன் மகிழ்ந்தான்னு சொல்லிட்டு ரெண்டு சென்டென்ஸ் வந்துச்சுனாலே அது வந்து உங்களுக்கு முற்றெச்சம் தான். குறிப்புனா தெரிநிலைனா காலத்தை வெளிப்படையாக காட்டும், குறிப்புனா பண்பு, அவங்களோட பண்பை தான் ஏதாவது வெளிப்படையாக காட்டும்னு சொல்லி பார்த்தோம். இப்போ முற்றெச்சம் அப்படின்னா ஒரு வினை முற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வினை முற்று, படித்தனன்ற ஒரு வினைமுற்று ஒரு எச்சப்பொருளை தந்து இன்னொரு வினைமுற்றை வந்து கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா முற்றெச்சம். இது வந்து நீங்கள் இந்த இதுவும் நம்ம வந்து மறக்கக்கூடாது. ஒரு வினைமுற்று ஒரு எச்சப்பொருளை தந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அது என்னன்னு கேட்பாங்க, அது என்னன்னு போடணும், முற்றெச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்தது காலத்தையும் செயலியும் வெளிப்படையாக காட்டும் அப்படின்னா அது தெரிநிலை வினையெச்சம். காலத்தை காட்டாது பண்பை மட்டும் காட்டுச்சு அப்படின்னா அது குறிப்பு வினையெச்சம். சரிங்களா? அதுவும் நம்ம மறக்கக்கூடாது. தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் பார்த்தோம் வகைகளில். அதுக்கப்புறம் முற்றெச்சம் மறக்கவே கூடாது. புக் பேக் பாருங்க. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் தான் என்ன சொல்லுவோம்? ஒரு முற்று பெறாமல் எஞ்சி இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பேரெச்சம்னா என்ன? பேரெச்சம்னா ஆளை வந்து முடியும், உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். அப்போ பாருங்க, படி தூ ஊழ முடிஞ்சிருக்கு, எழுதி ஈழ முடிஞ்சிருக்கு, வந்து இது ஊழ முடிஞ்சிருக்கு. இப்போ ஆள முடியறது என்ன? பார்த்த. பார்த்த மட்டும்தான் என்ன முடியுது? ஆளை வந்து நமக்கு முடியுது. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம்? பார்த்தன்றது நம்ம பெயரெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறம் குறிப்பு வினையெச்சம். ஓகேங்களா? குறிப்பு வினையெச்சம் நம்ம பார்த்தோம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஞாபகம் வந்து தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். காலத்தை வெளிப்படையாக, காலத்தையும் செயலையும், தெரிநிலைனா காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டும், குறிப்புனா காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டாது. அப்போ டக்குன்னு உங்களுக்கு ஞாபகம் வரணும். இந்த மாதிரி டக்குன்னு ஞாபகம் வரணும்னா வினையெச்சம்னா என்னென்னு படிக்கணும். அப்படின்னா தான் நமக்கு ஒரு சிலபஸ் வைஸ் லைனாக படிச்சுட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். நான் டெய்லியுமே நோட்ஸ் எல்லாத்துக்குமே நோட்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். என்ன எழுத்துக்கள்னா என்ன, சுட்டு எழுத்துக்கள்னா என்ன, வினா எழுத்துக்கள் ஏஐ ஓ அப்புறம் பார்த்தோம். அதுக்கப்புறம் வேர்ச்சொல் அறிதலில் வினை முற்று பார்த்தோம், வினை எச்சம் பார்த்தோம். வினை முற்று அப்படின்னா தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று பார்த்தோம். அதே மாதிரி இந்த வினையெச்சத்துக்கு கன்ஃபியூஸ் ஆகும், தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம். ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் நான் நோட்ஸ் கொடுத்துருக்கேன். இந்த நோட்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்போ குறிப்பு வினையெச்சம் அப்படின்னா காலத்தை வெளிப்படையாக காட்டாது. அடுத்தது மேட்ச் பாருங்கள். இந்த சைடு வந்து பார்க்காதீங்க, இதை வச்சே நம்ம சொல்லிடலாம். நடந்து ஊழ முடிஞ்சா வினையெச்சம், பேசிய ஆள முடிஞ்சா பெயரெச்சம். பாருங்க, எடுத்த நல் உண்டான், இந்த மாதிரி ரெண்டு சென்டென்ஸ் வந்துச்சுன்னா என்ன சொன்னேன், முற்றெச்சம் சொல்லி சொன்னேன். அடுத்தது பெரிய பெரிய அப்படின்னு வந்துச்சுன்னா அது வந்து ஏதாவது ஒரு பண்பை, அவங்க ஏதாவது ஒரு பண்பை வந்து குறிக்குது, ஏதாவது ஒரு கருத்தை வந்து வெளிப்படுத்துது அப்படின்னு சொன்னால் அது என்ன சொன்னேன், குறிப்பு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுவும் இல்லாமல் பெரிய அப்படின்றது ஆள முடிஞ்சிருக்கு, அப்போ தெரிநிலை பெயரெச்சம் வரும். சரிங்களா? ஓகே, இப்படி தான் நீங்கள் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கணும். இந்த பக்கம் இருக்கிறத பார்க்கக்கூடாது, இந்த பக்கம் இருக்கிறத அப்படியே பாருங்கள், கை வச்சுட்டு மறைச்சிட்டு கூட பாருங்கள். நடந்துன்னா நடந்து அப்படின்னா வினையெச்சம், பேசியனா பெயரெச்சம், எடுத்த நாள் உண்டான்னா முற்றெச்சம், பெரிய அப்படின்னா பெரியனா என்ன வரும், குறிப்பு பெயரெச்சம். ஏன்னா பெரியன்றது ஆசோனில் முடிஞ்சிருக்கு, அது ஆசோனில் முடிஞ்சு அது பெயரெச்சமா வினையெச்சமான்னு கண்டுபிடிக்கணும். அப்போ அது வந்து பெயரெச்சம், பெயரெச்சத்தில் அது என்னதுன்னு கண்டுபிடிக்கணும், தெரிநிலையா குறிப்பா அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். அப்போ அது வந்து குறிப்பு அப்படின்னு சொல்லி ஈஸியாக வந்து நம்ம போடணும். ஓகேவா? அடுத்தது ஓல்டு புக் டேட்டா. ஓல்டு புக்கில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா முக்காலத்தை வந்து உணர்த்தும். நமக்கு வினையெச்சம்னாலே மூன்று காலத்தை வந்து உணர்த்தும். சரிங்களா? மூன்று காலத்தை வந்து உணர்த்தும் அப்படின்னு பார்க்கலாம். மூன்று காலத்தை என்ன பாருங்க, எடுத்து வந்தான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எடுத்து அப்படின்னு இதில் எடுத்து அப்படின்னா ஒரு முற்று சொல், ஒரு செல் வந்து முற்று பெறலை. வந்தான் அப்படின்னா அது வந்து எடுத்து அப்படின்னு முற்று பெறாத ஒரு சொல் வந்து எடுத்துன்னு சொல்லிட்டு முற்று பெறாமல் நிற்குது. அது வந்து வந்தான் அந்த சொல்லை நம்ம ஆட் பண்ணாதான் அது வந்து முற்று பெற்று முடியுது. அப்போ இன்னொரு வினை முற்றை கொண்டு முடியுது. ஒரு முற்று பெறாத வினை சொல்லி என்ன பண்ணுது அப்படின்னா இன்னொரு வினை முற்றை கொண்டு முடியறதா நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையெச்சம். இப்போ படித்து படித்து தேறினான் அப்படின்னா இது வந்து சென்டென்ஸ் கம்ப்ளீட் ஆகலை, இன்னொரு செல் சேர்ந்தாதான் சென்டென்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆகுது. அதான் என்ன சொல்றாங்கன்னா ஒரு எச்சம் இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சுது அப்படின்னா அதை தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா அதாவது வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரி, ஓகேவா? ஓகே. இதை இறந்த காலத்துக்கு, நிகழ்காலத்துக்கு, எதிர்காலத்துக்கு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எடுத்து வந்தான், எடுத்து வந்துட்டான், அப்போ அது இறந்த காலத்தை வந்து குறிக்கும். எடுத்து வருகின்றான்னா எடுத்துட்டு வரப்போறான், அப்போ நிகழ்காலத்தில் குறிக்கும். அதுக்கப்புறம் எடுத்து வருவான் அப்படின்னா எதிர்காலத்தை வந்து குறிக்கும். எடுத்துட்டு வரப்போறான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எதிர்காலத்தை வந்து குறிக்கும். அடுத்தது வினையெச்சம். கால வகையால் வந்து நமக்கு 10th old புக்கில் கொடுத்துருப்பாங்க.
இதில் பாருங்கள், 10th old புக்கில் வந்து கொடுத்துருப்பாங்க. படித்து வந்தான். கால வகையால் நமக்கு 3 வகைப்படும் தெரியும். வினைமெச்சம்னா என்ன அப்படின்னா நமக்கு கால வகையால் 3 வகைப்படும் தெரியும். அதுதான் கொடுத்துருப்பாங்க. படித்து வந்தான், பாட கேட்டான், ஓடச் சென்றான், போய் பார்த்தான். இதெல்லாமே வினையெச்சத்துக்கு எக்ஸாம்பிள். படித்து, ஓகேங்களா, பாட கேட்டான், ஓடி சென்றான், போய் பார்த்தான், இதெல்லாமே என்னது நமக்கு வினையெச்சத்துக்கு எக்ஸாம்பிள். இது பாருங்க, இறந்த காலம், படித்து வந்தான், ஓடச் சென்றான். ஓகேங்களா. அடுத்து நிகழ்காலத்தில் படித்து வருகின்றான், அடுத்தது ஓடிச் செல்கின்றான். அடுத்தது எதிர்காலத்தில் படித்து வருவான், ஓடிச் செல்வான். இதான் கொடுத்துருக்காங்க. இறந்த காலத்தில் படித்து வந்துட்டான், இறந்த காலத்துக்கு என்ன, நிகழ்காலத்துக்கு என்ன, எதிர்காலத்துக்கு என்னன்னு சொல்லிட்டு இதை வந்து நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அடுத்தது பாருங்க, பெயரெச்சம்னா என்ன, வினையெச்சம்னா என்ன? அதே தான். செய்த, செய்கின்ற, செய்யும் என்னும் காலத்திற்கேற்ப மாறுபடும் பார்த்தோம். இதில் வந்து பெயர்கள் வந்து மாறாது. வினையெச்சத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எச்சங்கள் வந்து மாறாது, 3 காலத்துலேயும் வந்து வரும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க நமக்கு ஓல்டு புக்கில். அடுத்து பாருங்க, தெரிநிலை வினையெச்சம்னா என்ன அப்படின்னா படித்து தேறினான், படிக்க சென்றான். அடுத்தது குறிப்பு வினையெச்சம்னா மெல்ல பேசினான், கண்ணன் நோயின்றி வாழ்ந்தான். ஏதாவது அவங்களோட பண்பை வந்து சொல்லும், உணர்த்தி சொன்னுச்சு அப்படின்னா அது வந்து குறிப்பு வினையெச்சம். தெரிநிலை வினையெச்சம் அப்படின்னா படித்து தேறினான், படிக்க செல்கின்றான், இதெல்லாமே தெரிநிலை வினையெச்சம். அடுத்தது பாருங்க, முற்றெச்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முற்றெச்சம்னா மைதிலி, வந்தனல், பாடினன்னு சொல்லிட்டு 2 சென்டென்ஸ் வந்து வரும்னு சொன்னேன். இந்த மாதிரி 2 சென்டென்ஸை கொண்டு முடிஞ்சது, அதாவது ஒரு வினைமுற்று ஒரு எச்சப்பொருள் வந்து இன்னொரு வினைமுற்றை கொண்டு முடிஞ்சது அப்படின்னா அது முற்றெச்சம் சொல்லி நம்ம டெஃபினேஷன்ஸ் வந்து பார்த்தோம். ஓகேங்களா. இப்போ எல்லாமே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக எங்கே போயிடலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினை எச்சத்துக்கு போயிடலாம். அடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடி தூ ஊல முடிஞ்சிருக்கா, பார் தூ பாருங்க ஊல முடிஞ்சிருக்கு, மலர்ந்து மலர்னா மலர்ந்து, செய்து கத்தி ஈல முடிஞ்சிருக்கு, எழுந்து பாருங்க, அதுக்கப்புறம் தடுத்து, அதுக்கப்புறம் வந்து விடுத்து ஊ சவுண்டு, வேந்து ஊ சவுண்டு, வைத்து வைன் அப்படின்னா வைத்து ஊ சவுண்டு, வரைந்து ஊ சவுண்டு, படித்து உச்சரிக்கும் போது ஊ சவுண்டு வருது, கூடி ஈ சவுண்டு வருது, கலந்து ஊ சவுண்டு வருது, கொடுத்து ஊ சவுண்டு வருது, கற்று ஊ சவுண்டு வருது. அடுத்தது பாருங்க, தொட்டு அப்படின்னா ஊ சவுண்டு வருது, வீழ்ந்து ஊ சவுண்டு வருது, கண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊ சவுண்டு வருது. சரிங்களா. நீங்கள் உச்சரிக்கும் போது ஈ ஊ சவுண்டு வந்துச்சு அப்படின்னா அது என்னது வினையெச்சம். ஓடு பாருங்க ஊ சவுண்டு வருது, எழுதி ஊ சவுண்டு வருது, உழுது அப்படின்னா ஊ சவுண்டு, அஞ்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ சவுண்டு வருது, பூண்டு ஊ சவுண்டு வருது. சொல்லி பாருங்க, நறுக்கி அப்படின்னா ஊ சவுண்டு வருது, பேசி ஈ சவுண்டு வருது. ஓகேங்களா. என்ன சவுண்டு வருதுன்னு பாருங்க. விட்ரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊ சவுண்டு வருது, நோக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈ சவுண்டு வருது, ஓம்பி அப்படின்னா ஈ சவுண்டு வருது, இஎம்பி அப்படின்னாலும் ஈ சவுண்டு வருது. சரிங்களா. இப்போ உச்சரிக்கும் போது என்ன உங்களுக்கு அந்த சவுண்டை மட்டும் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நமக்கு கேட்டாங்க தெரிநிலை வினை டிஃப்ரென்ஸ் பண்ணி கேட்டாங்கன்னா அது ஈஸியாக வந்து நம்ம போட்டுடலாம். பாருங்க, செல் என்னும் வேர்ச்சொல்லோட வினை எச்சத்தை கேட்குறாங்க. செல் அப்படின்னா சென்று, சவுண்டு பாருங்க, வினை எச்சம்னா என்ன, ஊல வந்து முடியணும், ஈல வந்து முடியணும். அப்போ நமக்கு சென்று, அப்போ ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கா, அப்போ நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா வினை எச்சம். இங்கே பாருங்க, சென்ற ஆள முடிஞ்சா பெயரெச்சம், சென்றவன். சரிங்களா, போயிட்டான், அது எதில் வரும்? நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. சென்றான் எந்த காலத்தில் வரும்? ஓகேங்களா, அதை அப்படி தான் நம்ம வந்து போடணும். அடுத்தது பாருங்க, நட என்னும் வேர்ச்சொல்லோட வினையெச்சத்தை வந்து கேட்குறாங்க. நட நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க வேண்டியது ஊல முடிஞ்சிருக்கா ஈல முடிஞ்சிருக்கா? நடந்து, அப்போ ஊல முடிஞ்சிருக்கு. சரி ஓகே, அப்போ இது கரெக்ட் ஆன்சர். நடந்த ஆள முடிஞ்சிருக்கு, இது பெயரெச்சம். ஆப்ஷனை பாருங்க. அடுத்து நடந்தான் அப்படின்னா இது வந்து ஒரு வினை முற்றை கொண்டு முடிஞ்சிருக்கு, அப்போ இது வினை முற்றுன்னு சொல்லி சொல்லுவோம். அடுத்து நடந்தவன், ஓகேங்களா? நடந்தவன் இது நடந்தவன் எதில் வரும்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க. அடுத்தது உலகியலின் அடங்கலுக்கும், ஓகேங்களா, துறைதோறும் நூற்கள். அடங்கு என்ப வேர்ச்சொல்லின் வினை எச்சத்தை காண்க. அடங்கு அப்படின்னு கேட்குறாங்க, அப்போ வினை எச்சம் கேட்குறாங்க. அடங்கு அப்புறங்க அடங்கினான், ஓகேங்க, வினை முற்று. அடங்கி ஈல முடிஞ்சிருக்கு, அப்போ இது ஈஸியாக சொல்லலாம் வினையெச்சம். அடங்கியனா பெயரெச்சம். அடங்கியவர் அப்படின்னா இது வினையால் நினைப்பார், அருள முடிஞ்சிருக்கு. இப்படி ஈஸியாக ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணியும் நம்ம வந்து போடலாம். அடுத்தது அறை என்னும் வேர்ச்சொல்லோட வினையெச்சத்தை கேட்குறாங்க. பாருங்க, அறைய அப்படின்னா பெயரெச்சம். ஆப்ஷன் பாருங்க, அறைதல் அப்படின்னா தொழிற்பெயர், அறைந்தவன் அப்படின்னா வினைமுற்று, அரைந்து அரை அப்படி ஊ சவுண்ட் முடிஞ்சிருக்கு. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்தது எடு பாருங்க. எடு என்னும் வேர் சொல்லோட வினை எச்சத்தை கேட்குறாங்க. ஆப்ஷன் படிங்க. எடுத்தன்றது ஆ வந்திருக்கு பெயரெச்சம், எடுத்தல் அப்படின்னா தொழிற்பெயர், எடுத்தான் அப்படின்னா வினைமுற்று, எடுத்து அப்படின்னா ஊ சவுண்ட் வந்திருக்கு. அப்போ இங்கே நமக்கு வினையெச்சம் தான் கேட்குறாங்க. அப்போ ஊ சவுண்டு இதுதான் கரெக்டு. அப்போ நமக்கு என்ன வரும்? எடுத்து. ஓகேங்களா? வாசிக்கும் போது நமக்கு ஊ சவுண்ட் ஈ சவுண்ட் வந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்லுவோம்? வினை எச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். பாருங்க, வா என்னும் வேர் சொல்லோட வினை எச்சத்தை கேட்குறாங்க. வந்தான் அப்படின்னா வினை முற்று, வந்து ஊ சவுண்டில் முடிஞ்சிருக்கு. அப்போ இதுதான் வந்து வினையெச்சம். வருதல்னா தொழிற்பெயர், வந்த அப்படின்னா பெயரெச்சம். சரிங்களா? இப்படி தான் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி நீங்கள் போடணும். அடுத்தது ஓடு என்பதன் வினைச்சொல்லை கண்டறிகன்னு சொல்லியிருக்காங்க. ஓடு, அப்போ ஓடுவோட வினைச்சொல் என்ன? ஓடி. அப்போ ஓடின்றதை நீங்கள் படிக்கும்போது என்ன வருது? ஈ சவுண்ட் வருது. ஓடியன்ற நீங்கள் படிக்கும்போது என்ன வருது? ஆ சவுண்ட் வருது. அப்போ இது பெயரெச்சம். ஓடினான்ற ஓடி முடிச்சிட்டா அப்போ இது தொழிற்பெயர், சாரி வினைமுற்று. ஓடுதல்ன்றது தள்ள முடிஞ்சிருக்கு, அப்போ இது தொழிற்பெயர். இப்படி தான் நீங்கள் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடணும். ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி போடுங்க. இல்லைனா உங்களுக்கு நேராகவே உங்களுக்கு வந்து வினையெச்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சதுன்னா அதுவும் நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து பாருங்க, படி என்னும் வேர் சொல்ல இருந்து வினை எச்சத்தை உருவாக்க சொல்லியிருக்காங்க. படித்து, அப்போ வினையெச்சம்னா நமக்கு ஈ ஊல முடியணும். அப்போ இந்த ரெண்டு சவுண்டில் முடிஞ்சிருக்கு படித்து. அடுத்து படித்தல்ன்றதுனா தள்ள முடிஞ்சால் தொழிற்பெயர்னு உங்களுக்கு தெரியும். பாடுதல்னு தொழிற்பெயர் தான். அடுத்து படித்த ஆளைனா ஆனா ஆள முடிஞ்ச என்னது? பெயரெச்சம். நமக்கு வினையெச்சம் தான் கேட்குறாங்க. வினையெச்சம்னா நமக்கு என்ன முடியணும்? ஈ ஊ சவுண்டில் முடிஞ்சா வினையெச்சம். அதில் நீங்கள் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சம் ஸ்பெசிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? அடுத்து வினையெச்சத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓடினான் அப்படின்னா இது வந்து வினை முற்று. ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருந்தா வினை முற்றுன்னு சொல்லி சொன்னால், ஓடும் அப்படின்னா நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமான்னு சொல்லுங்க. ஓடிய அப்படின்னா இது பெயரெச்சம். ஓடி உச்சரிக்கும் போது நமக்கு ஈ சவுண்ட் முடியுது. அப்போ நம்ம இது என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினையெச்சம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேவா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. உன் என்ற வேர் சொல்லோட வினையெச்சம். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஏ பாருங்க. உண்ட அப்படின்னா ஆ சவுண்ட் வந்திருக்கு, அப்போ இது பெயரெச்சம். உண்டது அப்படின்னா ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிருக்கு, அப்போ இது வினைமுற்று. உண்டல் அப்படின்னா இது வந்து தொழிற்பெயர்ல வரும். அடுத்தது பாருங்க, உண்டு அப்படின்னா உண்டு ஊ சவுண்ட்ல முடிஞ்சிருக்கு, உச்சரிக்கும் போது ஊ சவுண்ட்ல முடிஞ்சிருக்கு. அப்ப அது நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா வினை எச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா?
அடுத்து பாருங்க, கேள் என்ற வேர் சொல்லோட வினை எச்சத்தை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கேள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா K2 ஊ சவுண்ட் வருதா? சரி ஓகே, இது ஃபஸ்ட்டே நமக்கு ஆன்சர் ஆப்ஷன் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்தது ரெண்டாவது ஆப்ஷன் பி பாருங்க, கேட்ட அப்படின்னா பெயரெச்சம், கேட்டான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேட்டு முடிச்சிட்டான், அப்போ அது வினை முற்று. கேட்டல் அப்படின்னா தள்ள முடிஞ்சிருக்கும், அது தொழிற்பெயரில் வந்து வரும். சரிங்களா? நமக்கு வினையெச்சம் தான் கேட்குறாங்க, வினையெச்சம். அப்போ கேட்டு அப்படின்னா என்னது? சரிங்களா? வினையெச்சம். ஆப்ஷனில் பார்க்கணும், உச்சரித்து பார்க்கணும். ஈ சவுண்டு ஊ சவுண்ட் முடிஞ்சதுன்னா அது வந்து வினையெச்சம். ஆ சவுண்டில் முடிஞ்சால் அது பெயரெச்சம். ஆர் சவுண்டில் முடிஞ்சால் தொழிற்பெயர். ஒரு சொல் முற்று பெற்று முடிஞ்சிச்சு அப்படின்னா வினைமுற்று. நமக்கு வேறு சொல்ல வந்து என்ன கேட்டிருக்காங்க? வினையெச்சம், அதுக்கப்புறம் வினைமுற்று, அதுக்கப்புறம் வினையால் நனை பெயர். இது மூணு தான் கேட்டிருக்காங்க. இது மூணுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சால் மட்டும் தான் ஆப்ஷன் ரிஜெக்ட் பண்ணி உங்களால் போட முடியும். அதுவும் இல்லாமல் கூற்று கேட்பாங்க. தெரிநிலை வினையெச்சம்னா என்ன, குறிப்பு வினையெச்சம்னா என்ன, முற்று வினையெச்சம்னா என்ன. ஓகேங்களா? அது வினையெச்சம் அப்படின்னாலே மூன்று காலத்தை வந்து உணர்த்தும். நிகழ்காலமா, இறந்த காலமா, எதிர்காலமா அப்படின்னு சொல்லி அந்த மூன்று காலத்தை வந்து உணர்த்தும். ஓகேங்களா? அது ஒன்று நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சு வைக்கணும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பார்த்தோம். சரிங்களா? இப்போ நான் ஒரே ஒரு கேள்வி வந்து கேட்குறேன். அது வந்து குறிப்பு வினையெச்சமா தெரிநிலை வினையெச்சமான்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? மெல்ல, ஓகேங்களா, மெல்ல வந்தான், இது குறிப்பா இல்லை தெரிநிலையா? மெல்ல வந்தான், இது குறிப்பு வினையெச்சமா இல்லை தெரிநிலை வினையெச்சமா அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay guys, thank you, thanks for வாட்சிங்.